இமெயிலை எதுக்காக கண்டுபிடிச்சாங்க, அதை யார் கண்டுபிடிச்சா, அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இமெயிலை கண்டுபிடிச்சது ஒரு தமிழன், அவரு சிவா ஐயாத்துரை. இவருடைய சொந்த ஊரு ராஜபாளையம், வசிக்கிறது அமெரிக்கால. இவரு படிப்புக்காக அமெரிக்காவுக்கு குடும்பத்தோட போயிருக்காரு. அமெரிக்கால படிக்கும்போது லீவு டைம்ல ப்ரோக்ராமிங் கோர்ஸையும் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. சிவா ஐயாத்துரை பதினாலு வயசுல நான் படிப்பை விட்டு நிக்க போறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்களுடைய அம்மா ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுடைய பேராசிரியர்கிட்ட கொண்டு போயிட்டு சிவா ஐயாத்துரையை விட்டு இருக்காங்க. அந்த பேராசிரியர் சிவா ஐயாத்துரைய உதவியாளரா வச்சுட்டு இருந்திருக்காரு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த மீதி நேரம் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் சிவா ஐயாத்துரை இருப்பாராம். அந்த மருத்துவமனை மூன்று பிரிவுகளா இருந்திருக்கு. அதுல இருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் தனித்தனியா மெமோ எழுதுவாங்களாம் டாக்டர். டாக்டர் எழுதுற மெமோல நோயாளியுடைய பெயர், அதை பத்தின விவரங்கள்லாம் இருக்கும். இந்த மெமோவை தபால் பெட்டி மூலமா அந்த ஹாஸ்பிட்டல்ல பரிமாத்திக்குவாங்களாம். இதை பார்த்த சிவா ஐயாத்துரை இந்த மெமோவை ஒரு கம்ப்யூட்டர்ல இருந்து இன்னொரு கம்ப்யூட்டருக்கு அனுப்பணும், அதுக்காக பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அந்த ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சது தான் இந்த இமெயில் சிஸ்டம். சிவா ஐயாத்துரை பதினாலு வயசுல இந்த இமெயிலை கண்டுபிடிச்சிருக்காரு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.